Hello YouTube family, welcome to Sugan's home. இந்த மாதிரி ஒரு தொக்கு செஞ்சு பாருங்கள், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இது வந்து மாயிஞ்சியில் செஞ்ச தொக்கு, தயிர் சாதம் வந்து பழைய சாதத்தில் செஞ்சது. காம்பினேஷன் மேட்ச் ஆகிடுச்சுன்னா எது பழசு எது புதுசுனே தெரியாது, அவ்வளோ சூப்பராக இருக்கும். மாயிஞ்சியில் லைட்டாக மாங்காயோட டேஸ்ட் இருக்கும். இதை தோலை மட்டும் நல்லா சீவிக்கணும். தோல் இருந்தால் கொஞ்சம் கசப்புத்தன்மை வந்துடும். தோலை மட்டும் நல்லா சீவிக்கணும். டேஸ்ட் வைஸ் சூப்பராக இருக்கும். டைம் இருக்கும்போது ட்ரை பண்ணி பாருங்கள். மாயிஞ்சி கிடச்சதுன்னா கண்டிப்பாக வாங்கிடுங்க. தோலை எடுத்ததுக்கப்புறம் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கோங்க. நல்லா கட் பண்ணிவிட்டு துருவும் செய்யலாம். நான் அரைச்சிருக்கேன். அரைச்சா இதை விட டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மா இஞ்சியை பார்த்தீங்கன்னா உள்ளுக்குள்ளே ஒரு ரவுண்டாக இருக்கும், அதுதாங்க அதோட டேஸ்ட்டே. இப்போ மிக்சர் ஜாரில் நைஸாக அரைச்சிக்கணும். நான் ஒன்று ரெண்டு மட்டும் அப்படியே விட்டுருக்கேன். ஏன்னா இது சாப்பிடும்போது கடக்கு கடக்குன்னு வாய்க்குள்ளே வரும்போது நல்லாயிருக்கும். ஒரு நெல்லிக்காய் சைஸு புளியை எடுத்துட்டு நல்லா ரவுண்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா இதோட அளவு வந்து இதனால தான், அதனால எடுத்து கையில் அமுத்தி காமிச்சிருக்கேன். புளி போடும்போது அந்த மாயிஞ்சியோட புளி தண்ணியும் சேர்ந்து நல்ல காம்பினேஷனாக இருக்கும். ஃப்ரேக்ரன்ஸும் நல்லாயிருக்கும், சாப்பிடும்போதும் நல்லாயிருக்கும். இப்போ அரைச்ச மாயிஞ்சியை இது மாதிரி திரு திருன்னு அரைச்சிக்கணும். நான் ஒன்று ரெண்டு பெருசாக போட்டிருக்கேன். நம்ம போட்ட உடனே அந்த தண்ணியெல்லாம் செப்பரேட் பண்ண ஆரம்பிச்சிடும். புளியை வந்து நல்லா கரைச்சிக்கணும். நல்லா கரைச்சி நம்ம கையில் வடிகட்டிக்கணும். நீங்கள் வடிகட்டி கூட யூஸ் பண்ணிக்கலாம். என்னோட புளியில் வந்து மண் இருக்காது, அதனால நான் கையில் பண்ணியிருக்கேன். நல்லா ஈவனாக மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு மூடி போட்டு மூடி வச்சுடுங்க. ஏன்னா இது பொட்டு பொட்டுன்னு தெரிக்கும். மசாலாக்காக ஒரு கடாயில் ஒரு ஸ்பூன் கடுகு, இது வெடிக்கணும். அது வரைக்கும் நம்ம லோ ஃப்ளேமில் வச்சு ஃப்ரை பண்ணணும். கூடவே வெந்தயம் அரை ஸ்பூன் போடுங்க. ஜாஸ்தி போட்டால் கொஞ்சம் கசப்பு தன்மையாக இருக்கும், ஆனால் டேஸ்ட் வைஸ் சூப்பராக இருக்கும். சீரகம் சீரகம் மா இஞ்சி டைஜஷனுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. யாருக்காச்சும் வயிறு புண்ணு இல்லை ஏதாச்சும் வெயிட் லாஸில் இருக்கீங்கன்னா கண்டிப்பாக இந்த மா இஞ்சி எடுத்துக்கோங்க. மாதத்துக்கு ஒரு நாள் சாப்பிடுங்க. கண்டிப்பாக வயிற்றுல இருக்கிற டைஜஷன் பிரச்சனை எல்லாமே போயிடும். இப்போ எல்லாமே நல்லா பொரிஞ்சு வதங்கிருச்சு. இப்போ ஆறுனதுக்கப்புறம் ஒரு மிக்சர் ஜாரில் போட்டு நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சிக்கணும். அதே பேனில் ஒரு கப் நல்லெண்ணெய் எடுத்துக்கோங்க. நல்லெண்ணெய் சேர்த்துறதுனால வயிற்றுக்கும் நல்லா கூலிங்காக இருக்கும். நான் மிளகாத்தூள் வந்து ஒரு ஸ்பூன் சேர்த்திக்கிறேன். இது வந்து காஷ்மீரி மிளகாய் தூள் மாதிரியே இருக்கும், ஆனால் காரம்லாம் இருக்காது. காஷ்மீரி மிளகாய் தூள் இல்லை, நீங்கள் வேணும்னா அது கூட சேர்த்திக்கலாம். நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கும். ஒரே ஒரு ஸ்பூன் வந்து மல்லித்தூள், இது கூடவே கொஞ்சம் பெருங்காயத்தூள். கேஸ் ஃப்ளேம் ஆஃப் பண்ணிவிடுங்க, இல்லைனா கருகிடும். ஆறுனதுக்கப்புறம் நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம கலந்து வச்சுருக்கோம் இல்லையா கலவை, அது கூடவே சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடணும். இப்போ மாயிஞ்சியும் புளித்தண்ணியும் நல்லா வெந்துருச்சு. அது கூடவே இந்த எண்ணெய் கலவையும் ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி பெரட்டிக்கிட்டே இருக்கணும். கூடவே நம்ம அரைச்சி வச்ச பவுடர் இருக்குது பார்த்தீங்களா, அதை போட்டு ஆயில் செப்பரேட் ஆகிற வரைக்கும் நல்லா கிளறி விட்டுட்டே இருக்கணும். உங்களுக்கு ஆயில் அதிகமாக வேணும் இல்லை பத்தலைன்னா நீங்கள் எச்சா கொஞ்சம் காய்ச்சி ஊற்றணும், அப்படியே ஊற்றக்கூடாது. தேவையான அளவில் உப்பு நல்லா கலந்து விடுங்க. குழந்தைங்களுக்கெல்லாம் கொடுக்கலாம். டைஜஷன் பிரச்சனை இருந்தால் கண்டிப்பாக தீர்த்து விட்ரும். ஸ்மெல்லெல்லாம் சும்மா கம்ம கம்மன்னு இருக்கும். நம்ம எந்த தாளிச்ச சாதம் கூட வச்சு வேணாலும் சாப்பிட்லாம். டேஸ்ட் அல்டிமேட்டாக இருக்கும். மெயினாக தயிர் சாதம், அதுவும் பழைய சாதமாக இருந்தாலும் சரி புது சாதத்தை வடித்து செஞ்சாலும் சரி, கடைசியாக ஒரே ஒரு துண்டு வெல்லம் போடும்போது இன்னும் டேஸ்ட்டு தூக்கலாக காமிக்கும். இப்போ ஆயில் எல்லாம் செப்பரேட் ஆக ஆரம்பிச்சிருச்சு பாருங்கள். அந்த பீஸ் மட்டும் எனக்கு வேணுங்கிறக்காக நான் விட்டுருக்கேன், இல்லைனா நீங்கள் நைஸாகவே அரைச்சிக்கலாம். இப்போ பழைய சாதத்தோட எங்கள் வீட்டு தாளிப்பு மெத்தட் வந்து நான் மூணே ஸ்பூன் தயிர் மட்டும் எடுத்திருக்கேன். ஏன்னா எங்கள் வீட்டு தயிர் வந்து நல்லா கெட்டி தயிர், அதனால நான் மூணே ஸ்பூன் மட்டும் எடுத்திருக்கேன். நல்லா கலந்து விட்டுட்டு தேவையான அளவில் உப்பு, தண்ணி வேணும்னா சேர்த்திக்கோங்க. எனக்கு கொஞ்சம் கெட்டியாக வேணும், அதனால நான் தண்ணி எதுவும் சேர்த்தலை. பழைய சாதத்தில் ஆல்ரெடி தண்ணி இருந்தது. பழைய சாதம் சாப்பிட்றது உடம்புக்கு நல்ல கூலிங்கு, அதுவும் இல்லாமல் ரொம்ப ஹெல்த்தி ஃபுட்டு. காலையில் சாப்பிடும்போது வயிறு குளு குளுன்னு இருக்கும். நல்லா கலந்து விட்டுருங்க. இதுக்கு வெறும் தாளிப்பு மட்டும்தான். இஞ்சி மாங்காயும் ரெடி ஆயிடுச்சு. அதையும் இதையும் காம்பினேஷனாக வச்சு சாப்பிடும்போது அடி தூளாக இருக்கும். இப்போ தாளிப்புக்காக நான் எண்ணெய் ஊற்றி கடுகு ஜீரகம் எல்லாம் போட்டு உளுத்தப்பருப்பும் போட்டு எல்லாமே தாளிப்பையும் சேர்த்தியாச்சு. கொஞ்சம் பெருங்காயத்தூள் மட்டும் சேர்த்துங்க, இன்னும் சூப்பராக இருக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அப்படியே சுட சுட எடுத்து சாப்பிடுங்களேன். மாயிஞ்சியோட வச்சு சாப்பிட்டா அடடடடா சூப்பராக இருக்கும். இப்போ ஆயிலும் செப்பரேட் ஆயிடுச்சு. வெளியில் வச்சாலே ஒரு வாரம் வரைக்கும் கெடாது. நான் செஞ்சது கம்மி தான், ஒரு வாரம்லாம் நம்ம வீட்டில் தாங்காது, மூணே நாளில் காலி ஆகிடும். ஆனால் கண்டிப்பாக இதில் ஹெல்த் பெனிஃபிட்ஸ் அதிகமாக இருக்குது. மாயிஞ்சி கிடைச்சா கண்டிப்பாக யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த மாதிரி மோர் இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணாதான் நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு எனக்கு தெரியும். அப்போ தான் இந்த மாதிரி சிம்பிள் வீடியோஸ் போடுறதுக்கு எனக்கு கூட ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ பாருங்கள், பழைய சாதத்தோட அப்படியே மாயிஞ்சி ஊறுகாய் வச்சு சாப்பிடும்போது அடடடா சூப்பராக இருக்கும். இதை ஊறுகானும் சொல்லுவாங்க, தொக்குன்னு சொல்லுவாங்க, எப்படி வேணால் சொல்லிக்கலாம், நம்ம விருப்பம் தானே. Thanks for வாட்சிங். பாய்.